முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடல் பற்றிய பிணியாருமே. கந்தனை கூப்பிட்டு கொண்டாடுவோருக்கு காரியம் கைகூடுமே, பகை மாறி உறவாடுமே. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் இந்த வருடத்திலேயே முருகனை நாம் வழிபட வேண்டிய மிக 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 முக்கியமான ஒரு நாள் திங்கட்கிழமை இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ஆண்டோட சூரசம்ஹாரம். இந்த ஒரு நாள் நமக்கு பல விஷயங்களை நம்ம வாழ்க்கையில உணர்த்துதுங்க. என்ன அப்படின்னு பார்த்தா, முருகனை வேண்டி பலவிதமான வேண்டுதல், விளக்கு வழிபாடுகள், கோவில்களுக்கு போயிட்டு வந்துட்டேன், என்னால இதுக்கு மேல முடியல, என் உடம்புலையும் தெம்பில்லை, மனசுலையும் தெம்பில்லை, ஆனா எனக்கு வந்து கடவுள் கண் திறந்து பார்க்கல, அந்த முருகன் என் பக்கம் திரும்பவே மாட்டேங்கிறான் அப்படின்னு மனம் நொந்து போயிருக்கிறவங்களுக்கெல்லாம் நாளை வரக்கூடிய அந்த தினம் மிக மிக அற்புதமான ஒரு தினம். எதற்கும் நீங்க கவலைப்படாதீங்க. கருணை கடல் கந்தன் இருக்கிறான். நீங்க எந்த இந்த ஆறு நாள் எதுவுமே நீங்க செய்யாட்டினா கூட நாளை முழுவதும் நீங்க முருகா முருகா அப்படின்னு அந்த ஒரு நாமத்தை உச்சரித்துட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் முருகன் கிட்ட சொல்லி, உங்களுடைய வீட்டுல ஒரு நபர், உங்களுடைய தகப்பன் கிட்ட எவ்வளோ நீங்க உரிமையா சொல்வீங்க, அதே போலவே முருகன் கிட்ட உரிமையா நான் இவ்வளோ நாள் உன்னை கும்பிட்டுட்டு வரேன், இவ்வளோ நாள் இவ்வளோ விளக்கேத்துறேன், என்ன நான் தவறு செஞ்சேன், ஏன் நீ எனக்கு நான் கேட்டதை கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு உரிமையா நீங்க கேளுங்க. நிச்சயமாக அந்த முருகன் நீங்க சொல்வதை வந்து கேட்பாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, நாளை அவ்வளவு கொடுமைகளை செய்த ஆஹ் அசுரர் குல தலைவன் சூரபதுமனை வென்ற நாள். அதுவும் பார்வதி தேவி தந்த வேலை கையில் ஏந்தி அந்த சூரபதுமன் எவ்வளவோ மாய விளையாட்டுகள் காமிச்சான் முருகன் கிட்ட. ஆனா ஒன்னும் கடைசியில வேலைக்கு ஆகல. கடைசியாக முருகனிடம் சரணாகதி அடைந்து அவனே முருகனுடைய சேவலாகவும் மயிலாகவும் மாறினான். அதனால நமக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு எவ்வளவுதான் ஆட்டம் காமிச்சாலும், எவ்வளவுதான் நம்ம நம்மளை வந்து கஷ்டப்படுத்தினாலும் கடைசியில அது எல்லாம் முருகன் காலடியில போய் இருந்த இடம் தெரியாமல் போயிடும். நம்ம வாழ்க்கையில நிம்மதி பெருமூச்சியை நமக்கு தருபவன் முருகன் ஒருவனே. நம்மை காக்கும் கடவுளும் அவன் ஒருவனே. நாளைக்கு அந்த கடவுளை நம்ம கையெடுத்து கும்பிட்டு, முருகா என்ன நீ காப்பாத்து, என்னால இவ்வளோதான்ப்பா முடியும், என்னோட சூழல் உன்னை கோயிலுக்கு வந்து பார்க்க முடியல, என்னால விரதமனும் இருக்க முடியல, என்னால வந்து தீபம்லாம் ஏத்தி உன்னை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வழிபட முடியல, அதனால என்னை நீ கை விட்டுடாத, என்னால முடிஞ்சது உன்னுடைய நாமத்தை மட்டும்தான் நான் உச்சரிக்க முடியும். என்னை நீ காப்பாத்து, என் குடும்பத்தை நீ வழி நடத்து, என்னையும் என் குடும்பத்தையும் நான் உன்னிடம் ஒப்படைக்கிறேன், நீ மட்டுமே என்னை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு மனமுருகி கேளுங்க. நிச்சயமாக அது நடந்தே தீரும். நாளை அவ்வளவு முக்கியமான நாள் தானே. நாளைக்கு காலையில நம்ம எல்லாருமே தூங்கி எழுந்ததும் வெறும் வயிற்றுல நீங்க சொல்ல வேண்டிய மிக முக்கியமான ஒரு மந்திரம், அதை நீங்க ஒரு முறை மட்டும் நாளைக்கு நீங்க உச்சரிங்க, அவ்வளோ புண்ணியங்கள் வந்து சேரும். என்னடா நீங்க இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு யோசிக்காதீங்கங்க. ஏன்னா முருகரை நம்பினோர் கைவிடப்படுவதில்லை. ஆனா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல இது வேஸ்ட்டு, நானும் செஞ்சு செஞ்சு பார்க்கறேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குதுன்னு தயவு செஞ்சு இனி சொல்லாதீங்க. அப்படி நம்பிக்கை இல்லைன்னா செய்யாதீங்க. முருகனை ச சந்தேகப்படுறவங்க யாரும் முருகனுடைய வழிபாடு தயவு செஞ்சு செய்யாதீங்க. முருகனை நூறு சதவிகிதம் இல்லை ஆயிரம் சதவிகிதம் நம்புகிறவர்கள் செய்யுங்கள். நிச்சயமாக பலன் உங்கள் அருகில் தான் இருக்கிறது. ஆனா உங்க கண்ணுக்கு அது தெரியல. கூடிய சீக்கிரம் உங்க கண்களுக்கு அது தெரியும். நாளைய தினம் நீங்க சுத்தபத்தமாக இருந்தாலும் சரி, குளிச்சுட்டு நான் சொல்லலாமா இல்ல குளிக்காம நான் சொல்லலாமா, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க. கை முகம் கால் கழுவிட்டு பிரஷ் பண்ணிட்டு தண்ணி கூட குடிக்காதீங்க, பச்சை தண்ணி கூட குடிக்காதீங்க, காஃபி டீ எதுவுமே குடிக்காதீங்க. முதல்ல இந்த ஒரு மந்திரத்தை ஒரு முறை மனமுருகி சொல்லுங்க. இப்ப நீங்க பார்க்கக்கூடிய இந்த ஆறு வரிகளை ஒரே ஒரு முறை உச்சரித்தாலே போதுமானதுங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த வரிகள். நம்ம சேனலை ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களுக்கு இந்த மந்திரம் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஆனால் தினம் தினம் நம்முடைய சேனலை நிறைய புது புதியவர்கள் வந்து பார்க்கறாங்க. ஸோ அவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கட்டும். எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல முருகா சரணம் அப்படிங்கிறத தயவு செய்து கமெண்ட்ல வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்க. அதே போலவே ஒரு தாழ்மையான வேண்டுகோள், அனைவருக்கும் இந்த பதிவை நீங்க ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே நாளைக்கு காலையில இந்த ஒரு மந்திரத்தை ஒரே ஒரு முறை நீங்க உச்சரிங்க. இல்லைங்க நாங்க வந்து லேட்டாக தான் இந்த பதிவை பார்த்தோம் அப்படின்னா கூட பரவாயில்ல, எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல, இதை நீங்க ஒரு முறை உச்சரிங்க. ஏன்னா நீங்க ஒரு முறை இதை நீங்க உச்சரிச்சிங்கன்னா கந்த சஷ்டி கவசம், அதாவது அந்த பாடல் ஆறு முறை உச்சரித்த பலன் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா அது திருச்செந்தூர் கவசம் அது. அதனால நாளைக்கு நீங்க இதை ஒரு முறை உச்சரிச்சிங்கன்னா ஆறு முறை கந்த சஷ்டியை பாராயணம் செய்த பலன் கிடைக்கும். இதுவே நீங்க ஆறு முறை இந்த ஆறு வரிகளை உச்சரிச்சிங்கன்னா முப்பத்தாறு முறை உச்சரித்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதிய செபித்து உகந்து நீரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் அப்படின்னு அந்த வரிகள் வருது பாருங்க. நாளைக்கு ஒரு நாள் முப்பத்தாறு முறை நீங்க கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்த பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால அவசியம் ஓம் ரீங் சரஹணபவ, ஓம் ரீங் ரஹணபவச, ஓம் ரீங் ஹனபவசர, ஓம் ரீங் நபவ சரஹ, ஓம் ரீங் பவசரஹன, ஓம் ரீங் வசர ஹனப. இது ஒவ்வொரு வரிக்கும் ஒவ்வொரு பலன் நமக்கு கிடைக்கும். ஒன்று வந்து நமக்கு பேரும் புகழும் தரும், இன்னொன்று நோயை நீக்கும், எதிரி தொல்லையை வந்து வேரோடு அழித்துவிடும், செல்வ செழிப்பை நமக்கு பெற்றுத்தரும் அப்படின்னு இந்த ஆறு வரிகளை நம்ம ஒரு முறை உச்சரித்தாலே நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் முருகன் அருளால் நம்மை தேடி வரும். அதனால இதை மட்டும் நீங்க நாளைக்கு உச்சரிங்க. நாங்க குளிச்சுட்டு விளக்கேத்திட்டு இதெல்லாம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக நீங்க இதை செய்யலாம். ஆனா தண்ணீர் கூட குடிக்க குடிக்காதீங்க. தண்ணீர் கூட குடிக்காம இதை நீங்க உச்சரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க டீ காஃபியோ அல்லது விரதம் இருக்கிறவங்க எதுவோ நீங்க அதை வந்து பின்பற்றலாம். அதே போலவே நாளை நீங்க குளிக்கிற தண்ணீரில் சேர்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் ஒரே ஒரு கல்லுப்பு. நீங்க ஒரு பக்கெட்ல போட்டு குளிச்சாலே போதுமானதுங்க. ஏன்னா வந்து இதை மாதிரி நல்ல நாட்கள்ல நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை நம்ம ஃபர்ஸ்ட் நீக்கணும் அப்படின்னா கடல்ல போய் குளிக்கணும்னு சொல்லுவாங்க. நம்மக்கிட்டே நிறைய வந்து எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றும். அது மட்டும் இல்லாமல் பயம், பதட்டம் இதெல்லாம் ஏற்படும். இதெல்லாம் நம்மளை விட்டு போகணும் அப்படின்னா காலையிலேயே நம்ம உப்பு தண்ணீரில் குளிப்பது அப்படிங்கிறது நல்லது. கடலில் போய் குளித்தா ரொம்ப நல்லது. ஆனால் இப்போ இந்த காலத்தில் அதெல்லாம் சாத்தியமில்லை. நாளைக்கு ஸ்கூல் காலேஜ் இருக்கிறதால நீங்கள் உங்கள் பசங்க குளிக்கிற தண்ணி, அது பச்சை தண்ணியோ அல்லது வா ஹாட் வாட்டரோ எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு உப்பு வந்து ஒரே ஒரு கல் மட்டும் போடுங்க. தலை குளித்தாலும் சரி அல்லது மேலுக்கு குளித்தாலும் சரி, நிச்சயமாக அதை மாதிரி குளிச்சுட்டு நம்ம வந்து ஏதோ ஒரு நாமத்தை உச்சரிக்கும் போது நமக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இந்த பதிவில் நம்ம முக்கியமான இந்த மந்திரத்தை பார்த்துருக்குறோம். இதை யாருமே தவற விடாதீங்க. எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.